இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகுது. செவ்வானம். செவ்வானம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதுதான் சித்தேஸ்வரம் மலை. 5000 அடி உயரம். இதுதான் சித்தேஸ்வரம் மலை, பாலமலைன்னு சொல்லுவாங்க. இதனுடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா 5000 அடி, 5000 ஃபீட்டு. மேலே கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது. எல்லாம் பயிர் நட்டுட்டாங்க.
சூரியன் மறையுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகுது. மேகமூட்டம் பயங்கரமாக இருக்குது. தான் வயலுக்கு பாசனத்துக்காக வாய்க்கால் திறக்கிறாங்க. இங்கேருந்து தான் தண்ணி வரும். அந்த பக்கம் பெரிய வாய்க்கால் இருக்குது. பெரிய வாய்க்கால் தண்ணி போகுது. அதுலேருந்து சின்னதாக ஒரு பைப் மூலிமா தண்ணி வந்து காட்டுக்கு கட்டுறாங்க. இந்த பக்கம் வாய்க்கால், அப்புறம் இந்த பக்கம் ஒரு வாய்க்கால் இருக்குது. இதில் மீன் நிறையா இருக்கும். இப்போ தெரியல, சாயந்தரம் நேரங்கிறதுனால தெரில. காலையில இருந்தால் நல்லா தெரியும், மீன் நிறையா இருக்கும் அதில். இந்த மலையில் கிராமம் இருக்குது. இந்த சித்தேஸ்வரம் மலையில் மேலே கிராமம் இருக்குது. பார்த்தீங்கன்னா லைட் எரியும். ஒரு பெரிய ஊரே இருக்குது. அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. ஃபுல்லாக சூரியன் மறைஞ்சிரும். மறைஞ்சிருச்சு, இருந்தாலும் அந்த வெளிச்சம் தெரியுது. அதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு கம்பம் இருக்குது, கரண்ட்டு போகிற கம்பம். ஒரு லைக் போடலாம். வீடியோ பார்க்க லைவ் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேன்றீங்க.
இது எந்த ஊர்னு கேட்டிங்கன்னா சேலம் மாவட்டம், சங்ககிரி வட்டம். இந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா வட்டாமலைன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் விவசாயம்தான். பயிரிட்டுருக்குறாங்க, நல்ல பயிர். இப்போ ஈவினிங் ஆனதுனால நல்லா தெரியல, காலையில இருந்தால் நல்லாயிருக்கும். அதுதான் சூரியன் ஃபுல்லாக மறைஞ்சிச்சு. ஈவினிங் டைமில் எங்கள் ஊரை காட்டிகிட்டு இருக்கிறேன். ஒரு லைக் போடலாம், ஆனால் போட மாட்டேன்றீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வீடு இருக்கிற பக்கம், வீடு இருக்கிற ஏரியா. அதே வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அதிகம் வீடு இருக்காது. ஃபுல்லாக வெறும் விவசாய நிலம் மட்டும்தான். ஃபுல்லாகவே கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் விவசாய நிலம் தான். அது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு இருக்கும் மேலே, மேல் சைடு. அவ்வளோதான், ஃபுல்லாக மறைஞ்சிச்சு. சூரியன் ஃபுல்லாக மறைஞ்சிச்சு. லைட்டாக அந்த ஷேடோ மட்டும் தெரியுது. நேற்று எங்கள் ஏரியாவில் பயங்கரமான மழை, அதனால் வாய்க்காலில் தண்ணியெல்லாம் குறைச்சிட்டாங்க. நெல்லங்காட்டெலாம் ஃபுல்லாக தண்ணி நின்றுச்சு, இப்போல்லாம் எடுத்து விட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் மழை போட்டு வெளுத்து வாங்க போகுது. மேகம் பயங்கரமாக இது. வீட்டுக்கு ஓடிட வேண்டியதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இவ்வளோ நேரம் என்னுடைய லைவ் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. யாரோ ஒருத்தர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த லைவில் பார்ப்போம். பாய்.